Hello friends, welcome to channel Latha's Masala Box. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு இதுதான் பார்க்க போகிறோம். தொகையல் பச்சடி, அதாவது சாப்பாட்டுக்கு சைட் டிஷ் அது. நீங்கள் அது இட்லி, தோசை, அது சப்பாத்தி எல்லாத்தையுமே சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து அதுக்கு என்னென்ன பண்ணலாம், வறுக்க போகிறோன்னு பார்த்துக்கலாம். முதல்ல மல்லி, ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் வந்து கொத்தமல்லி, புதினா, தக்காளி, புளி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய். இது வந்து நம்ம வதக்கிறதுக்கு வெறும் கடாயில், வெறும் வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுக்கிறது வந்து ஒரு ஸ்பூன் தனியா, சீரகம் கால் ஸ்பூன், மிளகு கால் ஸ்பூன், அரை ஸ்பூன் வந்து உளுந்து, கடலைப்பருப்பு, வரமிளகா, கொஞ்சமாக வெந்தயம். இது வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் வந்து வறுக்கணும். இது வந்து பச்சடி வந்து ஆந்திரா பச்சடி அப்படின்வாங்க. நமக்கு வேணும்னா பச்சை மிளகா நிறைய ஃபுல்லாகவே பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஃபுல்லாகவே பச்சை மிளகா போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். பட் ஆனால் அது எங்களுக்கு செட் ஆகாது முழுசாக பச்சை மிளகா. அல்சர் ப்ராப்ளம் இருக்குது, அதனால் நிறைய பச்சை மிளகா போடலை. 2 பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். அதனால் இது வரமிளகா கூட போட்டிருக்கோம். நம்ம மிளகும் போட்டிருக்கிறதுனால காரம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதை வந்து சரியாக ஈவன் ஆகிடும் அந்த காரம். இது வந்து நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், பூரிக்கு சாப்பிட்லாம், தோசை, இட்லி, அப்புறம் வந்து சாப்பாடு சுட சுட போட்டு நெய் விட்டோ இல்லை நல்லெண்ணெய் விட்டோ சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு அந்த பக்கம் டீ போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வறுபட்டோன்னே அதை எடுத்துட்டு நம்ம வந்து புதினா, கொத்தமல்லி, அப்புறம் வந்து கருவேப்பிலை, இது மூணுத்தையும் ஒரு ஒரு பிடி எடுத்து வச்சுருக்கேன். அதை வதக்கி, தக்காளி முதல்ல வதக்கிக்கலாம், அதுக்கப்புறம் அதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணலைன்னா பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒன்று போட்டு பண்ணணும்னு ஆசை நினச்சாலும் பண்ணிக்கலாம். நிறைய அந்த பச்சை மிளகா, அது புதினா நிறைய போட்டால் புதினா நிறைய போட்டுக்கலாம். கொத்தமல்லி மட்டும் பண்ணலைன்னா கொத்தமல்லி நிறைய போட்டுக்கலாம். நான் வந்து எல்லாமே இருக்குது, அதனால சரி மூணு ஒரு ஒரு பிடி போட்டேன் நான்.
பச்சை மிளகா ரெண்டு போட்டேன், அதில் பாதி பார்க்கலாம் எவ்வளோ இதுவாக இருக்குன்னு பார்த்துட்டு போட்டுப்போம். புளி வந்து சின்ன துண்டு, ரொம்ப ஜாஸ்தி இல்லை. ஏன்னா தக்காளி வந்து 4 தக்காளி போட்டிருக்கனால புளி கம்மியாக போட்டுருவேன். நல்லா டேஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். 4 தக்காளி அது வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தது, ரொம்ப பெருசாக இல்லை. 4 தக்காளி போட்டிருக்கோம். பச்சை மிளகா அது காரத்துக்கு அதை உடச்சி வச்சோம். பார்க்கலாம், அது வதக்கிட்டு பார்ப்போம். டீக்கு வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஏலக்காவும் சுக்கும் வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் போட்டுக்குவோம். உங்களுக்கு அந்த பக்கம் ஸ்டவ்வில் வந்து டீ கொதிக்குது. அது வந்து இது பண்ண முடியல, வியூ பண்ண முடியல வீடியோ கேமராவில். சால்ட் வந்து இதிலே போட்டுடலாம். கல் உப்பு போட்டோம். அது வந்து தக்காளி நல்லா மசிஞ்சிரும் உங்களுக்கு சீக்கிரம். அதனால் அதிலே சால்ட்டு போட்டுடலாம். அரைக்கும் போது நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியே கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு அரைக்கிறதுக்கு. பச்சை மிளகா இன்னும் 2 போட்டாச்சு. எடுத்து வச்சேன்ல, அதையும் போட்டுட்டேன் நான். ஒரு பிடி, ஒரு ஒரு பிடி கொத்தமல்லி ஒரு பிடி, பச்சை இது புதினா ஒரு பிடி, கருவேப்பிலை ஒரு பிடி போட்டு இப்போ இது வந்து நான் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோம். வதங்கினதும் நம்ம ஆற வச்சு அரைச்சிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அதனால் இது வந்து கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த வாசம் மணம் அப்படியே இருக்கும். புதினாவோட வாசம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டில் மாற்றிக்கலாம். டீ கொதிச்சிச்சு. டீயை வடிகட்டிக்குவோம். நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து தட்டில் மாற்றிக்கணும். தட்டில் மாற்றி ஆற விட்டுட்டு டீ குடிச்சிட்டு வந்து அப்புறம் அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே ஆறிடும்.
இது நல்லா ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து புளிப்பு, காரம், ஒரு மாதிரி நல்லா உரப்பாக இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது இந்த மாதிரி துவையல், இந்த மாதிரி பச்சடி பண்ணி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடாக ரசம் வச்சுன்னு பச்சடி வச்சுன்னு சாப்பிட்டிங்கன்னா அந்த வாய்க்கு நம்மளாம் ஃபீவர் வந்ததுன்னா வாய் கசப்பாக இருக்கும் இல்லையா, அப்போ அந்த டைமில் இது சாப்பிட்டிங்கன்னா நல்லா அந்த கசப்பு தன்மை மாறும். இப்போ நம்ம டீ வடிகட்டிக்கலாம். டீ சாப்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அரைச்சிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிக்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம டீ குடிச்சிட்டு வந்தாச்சு. இதை அரைச்சிக்குவோம். எல்லாமே ஆறிப்போச்சு, அரைச்சிக்கலாம். முதல்ல இதை வந்து தனியாலாம் அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் அதை போட்டு அரைச்சிக்கலாம். ஓரளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ கூட வந்து இந்த தக்காளியெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக, நம்ம பச்சடிக்கு அரைப்போம்ல, நம்ம உரலில் இடித்தோம்னா எப்படி இருக்கும், கொஞ்சம் தொக்கு தொக்காக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப மசியாக சட்னிக்கு அரைக்கிற மாதிரி அரைக்கக்கூடாது. அது கொஞ்சம் கொர கொரப்பாக கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். ரொம்ப காரமாக இல்லாமல் இருக்கும். ஏன்னா பச்சை மிளகா 2 போட்டிருக்கோம், வர மிளகா போட்டிருக்கோம், பெருங்காயத்தூள். ஆக்சுவலாக பெருங்காயம் முதல்ல போடணும், மறந்துட்டேன். அதனால் ரெண்டாவது போட்டேன். இப்போ மறுபடியும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்து தாளித்து விட்டுக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பாத்திரத்தில் மாற்றின்னு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப சூப்பராப்பா சுருன்னு மண்டையில் ஏறுது, காரமும் புளிப்பும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு தாளித்து போட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்லாம், நெய் விட்டு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை, சப்பாத்தி அதிலலாம் வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே ரோல் பண்ணி சாப்பிட்டிங்கனாலும் இன்னும் சூப்பராக இருக்கும்.
எண்ணெய் விட்டுருக்கோம் கடாயில். இது தாளிக்கிறது கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். மாற்றிட்டு தாளித்து கொட்டிடலாம். பச்சடி வெரைட்டிலே நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆந்திரா பச்சடி வெரைட்டிலே நிறைய இருக்குது. சூப்பராக இருக்கும் எல்லாமே. ஆனால் நான் காரம் அவங்க அதிகமாக போடுவாங்க. அவங்க வந்து நிறைய நெய் ஊற்றி நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவாங்க. அதனால் காரம் வந்து நல்லா நிறைய காரம் போடுவாங்க. ஃபுல்லாக நிறைய பச்சை மிளகா தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வெறும் பச்சை மிளகாயே தொக்கு பண்ணி சாப்பிடுவாங்க. வந்து நம்மளுக்கு வந்து வயிறு கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளன்றதுனால பச்சை மிளகா ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். சும்மா லைட்டாக தான் போடுவேன் நான். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்குவோம். கொஞ்சமாக சீரகம், சும்மா கொஞ்சமாக வெந்தயம், ஒரே ஒரு வரமிளகா. ஏற்கனவே நம்ம காரெல்லாம் போட்டிருக்கோம். சும்மா இது மேலே வாசத்துக்காக போடுறது. பொரிஞ்சிருச்சு. நம்மளோட பச்சடி வந்து கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை பச்சடி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பொரிஞ்சிடுச்சு. நம்ம இதை வந்து தாளிச்சு அதில் கொட்டிக்கலாம் பச்சடியில். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலைன்னா செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே ஒரு மாதிரி தொக்கு தொக்காக, ரொம்பவும் மைய இல்லாமல், நம்ம சட்னி மாதிரி இல்லாமல் பச்சடி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது. பாய்.